இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் கோர்ட்ல ரெண்டு கேஸ் வந்தது. அதுல ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபன் கேஸ்னு ஒன்னு கொடுத்தாங்க. அதுல ஃபன் ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. கானா வினோத் மட்டும் பாத்தீங்கன்னா அங்கங்க சில கலாய் போட்டுதான் தவிர மத்தபடி ஃபன்னு சுத்தமா இல்ல. அவனுங்களுக்குள்ளே சிரிச்சுக்கிறானுங்க. டேய் நாங்க சிரிக்கணும்டா பார்த்து நீங்களே சிரிச்சுக்கிட்டே எப்படிடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்த ஆக்சுவலா அந்த அந்த ஒரு கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸே பிக் பாஸ் பாத்தீங்கன்னா ஃபன்னுக்காக தான் கொடுத்தாரு. அதை கரெக்டா பண்ணாலே ஃபன் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க, அதுல வந்து நாங்க ஃபன்னா பண்றோம், கிரியேட்டிவா பண்றோம்னு சொல்லிட்டு ஓவராலா ஒரு மாதிரி வெறுப்பேத்தி விட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விஜய் பார்வதி அரோரா கேஸ் இருக்குல்ல, இந்த ஒரு கேஸுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் வலி வலி வலின்னு வலிச்சிட்டானுங்க. அதுல அப்படி என்னடா இருக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த Kamrudin அரோரா பார்வதி இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி கடைசியில விக்கல் சீக்கிரம் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு எபிசோட எண்ட்ல, அதாவது இவங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சியே இல்லை, அதனால தான் வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல. அதை பத்தின உங்களோட ஜென்யூனான ஒப்பீனியன் என்ன அப்படின்ற மாதிரி கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கணும். இந்த விக்கல் சீக்கிரம் நிறைய பேர் சொல்றாங்களா குற்ற உணர்ச்சி இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டாபிக் அது. இதுல விஜய் பார்வதி Kamrudin இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, மைக் போடாம வாண்டடா பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த பனிஷ்மெண்ட்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் எப்பவுமே பண்ணுவாங்க. இப்போ எப்படி நாங்க ரெண்டு வாட்டி க்ளீன் பண்றது அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்கறாங்க. அது ஒரு பக்கம் நியாயமான்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நியாயம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த இடத்துல அமித் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கனி உடனே தலைவலிக்குது, எங்களுக்கு காஃபி இல்லை, ஸோ அதுக்கு வந்து அவங்க பொறுப்பேற்றுப்பாங்களா, அது எனக்கு காஃபி வேணும், அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே விக்கல் சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு குற்ற உணர்ச்சியே இல்லைன்னு சொன்னோன்னே Kamrudin வந்து பொங்கிட்டாப்ல. ஸோ இதுல உங்களோட கருத்து என்னென்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் வந்து கடைசியாக இந்த டாபிக் வரேன், ஏன்னா இது கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும், ஓகேங்களா? இதுல சில பேரை பொழக்க வேண்டியது இருக்கு, இந்த விக்கல் சீக்கிரம் சில பேரை வந்து பொழக்க வேண்டியது இருக்கு. அது என்ன டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்ல இருந்து போயிடலாம். இந்த சுபிக்ஷா கேஸ் இருக்குல்ல, இந்த சுபிக்ஷா கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு fun task, full and full ஃபன்னாக தான் கொடுத்தாங்க. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா துப்பிக்கிட்டு இருக்காங்க, அதாவது பாட்டு பாடுறன்ற பேர்ல துப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி விக்கல் சீக்கிரம் ஒரு கேஸ் கொடுத்தாரு. ஸோ இந்த கேஸ் எதுக்காக கொடுத்து பிக் பாஸ் எதுக்கு சூஸ் பண்ணாருன்னா, ஓகே ஒரு ஃபன்னான ஒரு கேஸ் கொடுத்தா ஃபன் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தாரு. சத்தியமா சொல்றேங்க, சுத்தமா ஃபன் ஒர்க் அவுட் ஆகலங்க. கானா வினோத் ஒன்று ரெண்டு இடத்துல கலாச்சாரு, அதை தவிர அந்த கேஸ்ல மொத்தமா ஃபன் இல்லாம ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ற மாதிரி தான் இருந்தது. எனக்கு அது ஏன் பண்றானுங்க, ஏன் எதுக்கு பண்றானுங்கன்னு புரியல. இந்த விக்கல் சீக்கிரமா முதல்ல போட்டு போல போல போலகணும். டே ஒரு நீ நார்மலா பண்றா அதுவே ஃபன்னா இருக்கும்டா, அதை விட்டுட்டு நான் வந்து கிரியேட்டிவா அதுல ஃபன் பண்றேன் ஃபன் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணும்போது ஆர்டிஃபிஷியலா இருக்குடா. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, இவன் ஒரு கான்செப்ட் பண்ணிட்டு ஸ்டேஜ்ல வந்து பண்றது இல்ல, நீ கான்செப்ட் பண்றதையும் மக்கள் பாக்குறாங்க அங்க. சோ அப்படின்னும் போது இது ஒர்க் அவுட் ஆகாது. பிக் அது விக்கல் சீக்கிரமுக்கு இந்த கான்செப்டே சுத்தமா புரியல. பிக் பாஸ் விஜய் சேதுபதி வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அவங்ககிட்ட. அதாவது அவங்க ப்ரிப்பரேஷன் பண்றாங்கல்ல, இப்படி பேசு அப்படி பேசு அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுட்டு ஒன்று பண்றாங்கல்ல. ஆக்சுவலா அந்த சொல்லி வைக்கிறத நம்ம பார்க்காம இருந்து வெறும் இதை மட்டும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு அங்க கூட ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் பிக் பாஸ் அப்படிப்பட்ட ஷோ கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியில் தான் ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் பிக் பாஸ் வந்து தெளிவாக சொன்னார் இந்த கேஸ் கொடுக்கும்போது, இந்த கேஸ் வந்து ஒரு வினோதமான கேஸ், இதை நீங்க நார்மலா அணுகுங்க, ஆட்டோமேட்டிக்கா இந்த பிளாட்ல வந்து ஃபன் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கேஸை கொடுத்தாரு. இவனுங்க நார்மலா அதை வந்து சீரியஸ், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா சில்லியான கேஸ், இதை சீரியஸா அணுகி இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா ஃபன் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனா இந்த சில்லியான கேஸையும் பாத்தீங்கன்னா அவனுங்க இன்னும் நாங்க சில்லியா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபன்னு சொல்லிட்டு இந்த விக்கல் சீக்கிரமே சபரி எல்லாம் சேர்ந்து ஒன்று பண்ணானுங்க.
அது உண்மையாக சொல்லுங்க, எத்தனை பேருக்கு ஃபன்னாக இருந்தது அப்படின்றத மனசாட்சியத்தோடு சொல்லுங்க. கானா வினோத் கவுண்டர் விடுங்க, அவர் ஒன்று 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 ரெண்டு இடத்துல கவுண்டர் போட்டார், ஒர்க் அவுட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை விட்டு தள்ளுங்க. இந்த கேஸாக அவனுக்கு ஒன்று பண்ணானுங்களே, அது உண்மையிலே ஃபன்னாக இருந்ததான்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். தயவு செஞ்சு விஜய் சேதுபதி விக்கல் விக்ரம்கிட்டையும் சபரிக்கிட்டையும் இவங்கெல்லாம் கொஞ்சம் புரிய வைங்க. இந்த கான்செப்ட் பேஸில் ஃபன் பண்ணுறது இந்த வீட்டில் ஒர்க் அவுட் ஆகாது. கவுண்டர் ஒர்க் அவுட் ஆகும் இங்கே, அவ்வளோதான். இன்னசென்ஸ் ஒர்க் அவுட் ஆகும். இந்த ரெண்டு ஃபன்னு தான் ஒர்க் அவுட் ஆகுமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு concept base fun work out ஆகாது. கானா வினோத் திவாகர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு ஃபன் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் நேச்சுரலாக வந்தது. அதாவது அவர் கலாய் வா கலாய் போடுறதா இருக்கட்டும், இது திவாகர் வந்து கலாய் வாங்குறதா இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆர்கானிக்காக இருந்தது. அதனால தான் அது ஃபன் ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த விக்கல் விக்ரமுக்கு கடைசி வரைக்கும் புரியாம அவன் காமெடியன்னு நான் நிரூபிக்காம போவே மாட்டேன் இந்த வீட்டை விட்டு அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்கான். எனிவேஸ் ஏதோ ஒன்று பண்ணி தொலைடா அப்படின்ற மாதிரி அதை விட்டுட்டு நெக்ஸ்ட் கேஸுக்கு வராங்க. அந்த கேஸுக்கு வரதுக்கு முன்னாடி அங்கே ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது பார்த்தீங்களா? அதாவது Kamrudin கேட்குறாங்க, இந்த வீட்டில் அமித் யார் உனக்கு, இந்த மாதிரி சாண்ட்ரா யார் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பார்வதி வந்து பெஸ்டியா, அதே மாதிரி பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin பெஸ்டியா. அவங்க வந்து இப்போ அந்த பொசிஷனை பிடிச்சிட்டாங்க. பார்வதி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வருக்கு கீழே அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா பெஸ்டி அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்காங்க. கரெக்டு தான், பெஸ்டினா எல்லாமே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் ஊர் உலகத்தில் இருக்குது. சரி, எனிவேஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்டின்ற அவங்க அதுக்காகவே அந்த செக்மெண்ட்டை காமிச்சாங்களோ அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேஸை வந்து பிக் பாஸ் கொடுக்குறாரு. இந்தாடா கேஸ் அரோரா கூப்பிட்டு, ஏமா நீ சொன்னல, அதாவது கேஸ் என்னன்னு ஃபர்ஸ்ட் கிளியரா சொல்லிடுறேன். ஏன்னா ஆஃப் அன் அவர் அவனுக்கு வலிச்சிட்டாங்க, நம்ம அந்த அளவுக்கு வலிக்கணும்னா சிம்பிளா புரிய வைக்கிறதுக்கு என்னன்னா, அரோரா வந்து ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. பார்வதி வந்து என் மேல அவதூறு பரப்புறாங்க, என் மேல பர்சனலா ஒரு காண்டு இருக்கு, அந்த பொசசிவ்னஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னை காண்டு வச்சு இந்த நாமினேஷன்ல வந்து என்ன தூக்குறாங்க, அதுக்காக ஓட் பண்ண சொல்லி என்ன வெளியே போகணுன்றது அவங்க விருப்பம். ஸோ இதுதான் அவங்க பண்றாங்க, அதை அவங்க ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா கேஸ் கொடுக்குறாங்க. இந்த கேஸுக்கு வந்து வாதாடுறாங்க வாதாடுறாங்க மாறி மாறி வாதாடுறாங்க. எனக்கு என்ன புரியலனா இதுல வந்து ரெண்டு நம்ம அந்த கேஸ்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பார்வதி அரோரா வெளியே போகணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், பார்வதியை பொறுத்த வரைக்கும் அரோரா எப்போ வெளியே போனா நம்ம நிம்மதி அப்படின்ற மாதிரி தான் பார்வதி இருக்காங்க. அது உண்மைதான், அரோரா சொல்ற கேஸ் வந்து உண்மைதான், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அரோரா இங்க உத்துமையா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுவும் அங்க கிடையாது. ஏன்னா அரோராக்கும் பார்த்தீங்கன்னா பார்வதி வெளியே போகணும் அப்படின்ற எண்ணமும் இருக்குது. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அரோரா இந்த கேஸ் கொடுத்ததால பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மட்டும்தான் அரோரா வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இங்க சொல்லவே முடியாது. ஏன்னா அரோராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கெங்க கேப் கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் வன்மை கொட்டுறது, கொட்டிட்டு ஒரு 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 மாதிரி பண்றாங்க பாருங்க. நான் அப்படிப்பட்ட இல்லை, நான் தூய்மையானவள், நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கரெக்டாக தான் பேசுவேன், நான் யார் மேலேயும் வன்மம் இல்லை, வெஞ்சன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்களே. அம்மா அரோரா உனக்கோசம் சோசியல் மீடியாவில் சரியான குறும்படம் ஒன்று போயிட்டு இருக்கு. அதாவது இவளாம் ஒரு பொண்ணா, இவ்வளோ மாதிரி பொண்ணு இல்லை நான் பேசவே மாட்டேன், இவளாம் எப்படிதான் நீ Kamrudin பழகுறியோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வார்த்தைகளை கொட்டு கொட்டு கொட்டியிருப்பாங்க. எனக்கு என்னன்னா பார்வதி ஒரு அயோ அயோக்கிய ராஸ்கல் தான், அது ஒரு மாற்று கருத்து இல்லை, ஓகேங்களா. பார்வதி ஒரு ஒஸ்டான ஒரு கேரக்டர் தான் இந்த வீட்டுக்குள்ள நான் பார்த்த வரைக்கும், அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அரோராவோட கேரக்டர் கொஞ்சத்துக்கும் சளைச்சது இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன இந்த பொண்ணு கொஞ்சம் கிளவரா பேசுது, கத்த மாட்டுது, அதனால இது வேற மாதிரி தெரியுதே தவிர மற்றபடி இதுவும் இது விஷப்பாம்பு தான், இதுவும் விஷப்பாம்பு தான். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
ஸோ இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் தீர்ப்பு வரல. விக்கல் சுக்கிரமும் பயங்கரமாக வாதாடுறபடி இதில் வேற விக்கல் சுக்கிரம் நடுவர் ஒரு இடத்துல பார்வதி வந்து Kamrudin வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணும்போது ஒரு மாதிரி பார்த்துட்டாரு அப்படின்ற மாதிரி வார்த்தையை உடனே பார்வதி பிடிச்சி அது என்ன ஒரு மாதிரி ஒரு மாதிரி எப்படி பேசுவேன் அப்படின்ற மாதிரி பிடிச்சி லாக் பண்ணி ஒரு மாதிரி செய்ய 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 ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, கோர்ட்டுன்றதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதுவே வெளியில இருந்திருந்தா இன்னத்துக்கு ஒரு பெரிய கலவரமே நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியோ கேஸ் ஆனால் பயங்கரமாக போச்சு. விக்கல் சீக்கிரம் இதுதான்டா சான்ஸ். விக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு சப்போர்ட்டா நேற்று ஒரு கேஸ் வாதாடினாப்ல, அதுல விக்கல்ஸுக்கு உடன்பாடே இல்லைனாலும் வேற வழி இல்லைன்னு பண்ணாப்ல. ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா வாதாடினாப்ல. ஏன்னா பார்வதிக்கு அகேன்ஸ்டா இப்போ அடிக்கிறேன். ஏன்னா பார்வதி அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். பார்வதி சாண்ட்ரா அவங்கெல்லாம். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் அந்த எனிமி லிஸ்ட்ல இருக்காங்க. ஸோ பார்வதிக்கு எப்படி சில பேர் எனிமி லிஸ்ட்ல இருக்காங்களோ அதே மாதிரி விக்கல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பார்வதி சாண்ட்ரா இவங்களாம் எனிமி லிஸ்ட். இவங்க தான் சம்பவம் பண்ணாங்கன்னா இறங்கி செய்வாப்ல. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் எதுக்கு விக்கல்ஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது தெரியுமா? அவர் சில இடத்துல பாயிண்ட் கரெக்டாக தானே பேசுறாரு, கரெக்டாக தானே கேம் விளையாடுறாரு. ஏன் விக்கல்ஸை பிடிக்கல அப்படின்னா விக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பேரை மட்டும் எதிரியை வச்சுட்டு அடிக்கிறார்ல, அது வந்து ஒரு ஜென்யூனான கேம் கிடையாது. அதனால தான் விஜய் சேதுபதி பக்கெட் தூக்கும் போதும் சரி எல்லாம் விக்கல்ஸை போட்டு அடி அடி அடிக்கிறது, விஜய் சேதுபதி போட்டு அடி அடி அடிக்கிறது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா அவன் ஒரு ஜென்யூனான கேம் ஆடல, அவன் வந்து ஒரு ஃபேவரட்டிசம் பார்த்து ஒரு கேம் ஆடுறான். அவனுக்குன்னு செட் ஆஃப் பீப்புள் வச்சுக்கிறான். அந்த பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா முட்டு கொடுக்குறான். அந்த பீப்புள் பண்ற தப்பை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டி விட்டுறான். ஸோ அதுவே அகேன்ஸ்டா இருக்க யாராவது ஒருத்தவங்க ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ரொம்ப பயங்கரமா பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி சிம்பத்தி மூடு போய் எப்படி ஐயோ கடவுளே கடவுளுக்கே பொறுக்காது அப்படின்ற மாதிரி கண்ணை உருட்டி ஒன்று பண்ணுவான் பாருங்க. டேய் நீ நடிகண்டா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே சொல்ல தோணும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாரு. எனிவேஸ் இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு சாதகமாக முடியல, அரோராக்கு சாதகமாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆக்சுவலாக பஞ்சாயத்தே வருது. அந்த கேஸ் கிட்டத்தட்ட வலிச்சிட்டானுங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் வலிச்சிட்டானுங்க, அது வேற விஷயம். ஸோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அரோரா சாதகமாக முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல வெளியே வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin கிட்ட அரோரா பேசுறாங்க. அப்போ ரெண்டு பேர் பேசுனதை நீங்களே பார்த்துருப்பீங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ஒன்று தான் தோணுச்சு. ஆக்சுவலாக இங்கே அரோரா பார்வதி இதுங்க ரெண்டும் அக்யூஸ்ட்னு தெரியும்ல, இதுங்க ரெண்டுத்தை விட மெயின் அக்யூஸ்ட் யார் சொல்லுங்க? Kamrudin தான். Kamrudin செம்மையா கேம் விளையாடுறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு எப்படி சொல்றது மண்டையில் ஒன்றும் இல்லை பெருசாக, அது கிளியராக தெரியும். ஏன்னா இந்த கேஸ்லயே வக்கீலா போட்டது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட மூ அதாவது பயங்கரமான மூணு நினைச்சாங்க. Kamrudin வந்து வக்கீலா போட்டுட்டா இவன் வந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கு சாட்சி சொல்ல போக மாட்டான், இல்லைன்னா அரோரா கூட செட்டு செட்டு சேர்ந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து வக்கீலா போட்டாங்க. ஆனா வக்கீலா போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வாதாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தான். பார்வதி எழுதி கொடுத்து இந்த ஸ்கூல் பசங்களுக்கு வந்து இதெல்லாம் எழுதி கொடுத்து மனப்பாடம் பண்ணிடுறா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவங்க எழுதி கொடுத்து எழுதி கொடுத்து அவன் போய் அவங்க ஒப்பிச்சிட்டு இருக்கான். டேய் கமருதீனே நீ மக்ருதீன்னு மணிக்கு ஒரு முறை நிரூபிக்கிறடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது எனக்கு அந்த இடத்துல. அட பார்வதி உனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுது, ஓகே எழுதி எல்லாம் கொடுக்குதுன்னு வச்சுக்கேன், நீயா கொஞ்சமாவது யோசிச்சு ஏதாவது பண் பேசேன்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நாலு வார்த்தை சேர்ந்தாப்புல கமருதீனால பேச முடியலங்க.
அப்ஜெக்ஷன் your honour அப்படின்ற மாதிரி கூட சொல்ல முடியல அவனால. குறுக்க குறுக்க எழுந்துடுறான். அதாவது என் கட்சிக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோன்றாரு, ரொம்ப பார்த்து பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு Kamrudin வாதாடுறதை பார்க்கும்போது தான் உண்மையிலேயே ஃபன்னாக இருந்தது. யாரா இவன், இவனை யாரா வக்கீலா போடுறது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த அளவுக்கு Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளைண்டாக ஒரு மாதிரி தான் இருக்கார் வீட்டுக்குள்ள. ஸோ இந்த இடத்துல ஆனால் அரோரா பார்வதி கிட்ட மட்டும் செம்மையா கேம் ஆடுறாரு. பார்வதி இல்லாதப்ப அரோராக்கு ஃபேவரா பேசுறாரு, அரோரா இல்லாதப்ப பார்வதிக்கு ஃபேவரா பேசுறாரு. கடைசியா சாண்ட்ரா ஒன்று சொல்லியிருப்பாங்கல்ல, பார்வதி இந்த பாரு நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க, ஆனா அவன் வந்து உன்னை பத்தி தப்பு தப்பா தான் அவன் பேசிட்டு இருக்கான், ஸோ இது என்னன்னு பார்த்து நீயே புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல. அதை தயவு செஞ்சு கொஞ்சம் பார்வதி அனலைஸ் பண்ணு. பார்வதி வந்து கரெக்டான கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. பார்வதி கூட இருந்தா Kamrudin பார்த்தீங்கன்னா வில்லனா தான் மாறுவான், அது அப்பட்டமான உண்மை, இல்லைன்னு சொல்ல நான். ஆனா இந்த இடத்துல Kamrudin சூப்பரான கேம் ஆடுறாங்க. சூப்பர் இல்லை நான் சொல்றது, ஒரு மாதிரி ஒரு மட்டமான கேம் தான் அது. ஆனால் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டே அவன் தான். இங்கே அரோராவா பார்வதினு பார்க்கும்போது ஏ ஒன்னே அவன் தான். ஸோ அவன் மேலே தான் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி தப்பு இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அதுங்களுக்குள்ள அடிச்சுக்குது. ரெண்டும் கமருதீனை ஃபோக்கஸ் பண்ணி நீ என்ன கேம் விளாட்ற, அங்கே வந்து ஃபீலிங்ஸ் இருக்குன்ற, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ரெண்டுன்ற, ஒன்று நான் வேணுமா அவன் வேணுமா ஏதாவது ஒன்று டிசைட் பண்ணி டக்குன்னு மூ மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம். அதை விட்டுட்டு இதுவும் வேணும் அதுவும் வேணும்னு இந்த மாதிரி ஒரு டபுள் கேம் ஆடிட்டு இருக்கல, முதல்ல அடிக்க வேண்டியது ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் சேர்ந்து அடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், Kamrudin டோட்டலாக க்ளோஸ் ஆகிடுவாப்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி ரெண்டு பேரை வச்சு ஒரு மாதிரி கேம் ஆடிட்டு இருக்காங்க. அது நல்லாவே இல்லை அந்த கேம் பா. இன்னைக்கு வந்து அப்பட்டமாக அந்த கேம் வந்து வெளிப்பட்டுருச்சு. அதாவது இந்த கேஸ் முடிஞ்சு வெளியே வந்து ஒரு பக்கம் பார்வதியும் ஒரு பக்கம் அரோரா இவங்களாம் பேசும்போது எனக்கு என்னமோ அப்பட்டா தெரிஞ்ச அப்பட்டமாக தெரிஞ்ச மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஃபைனலாக ஒரு விஷயம் நடந்தது, அதுதான் ஹைலைட்டு. ஸோ அதை பற்றி தான் மெயினாக பேசணும்னு நினைக்கிறேன். என்னன்னா பார்வதி Kamrudin ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அமித் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ளீன் பண்ணும் அப்படின்னு சொல்றாரு. பார்வதி என்ன சொல்றாங்க, எல்லாருமே எப்பவுமே ஒரு தடவை தானே க்ளீன் பண்ணுவாங்க, இப்போ என்ன ரெண்டு தடவை இல்லை க்ளீனா இல்லை க்ளீன் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ க்ளீனா இல்லை க்ளீன் பண்ணும் ஓகே. ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது ரொம்பவே தப்பு. மைக்கு போடாததுக்கு நம்மளே அடி அடின்னு அடிச்சோம், பார்வதியை போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டோம் ஓகேங்களா. கமருதீனையும் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நினைக்கிறேன். இதுங்க ரெண்டும் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தப்பு. இந்த தண்டனைலாம் பத்தாது, வச்சு கிளி கிளி கிழிக்கணும். அது விஜய் சேதுபதி வந்து கிழிக்கட்டும், எல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க ஒத்துக்கும் போது என்னன்னு சொல்லிட்டு ஒத்துக்குனாங்கன்னா, நாங்கள் வேலை செய்கிறோம், அதுக்குன்னு எல்லா வேலையும் எங்ககிட்ட தள்ளாதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு பார்வதியும் கமருதீனும் ஒத்துக்கிட்டாங்க ஓகேங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒரு தடவை க்ளீன் பண்ணுறோன்றாங்களே, அந்த ஒரு தடவை எப்போ நீங்களே சொல்லுங்க, அதை நான் க்ளீன் பண்ணிடுறோம்னு சொல்றாங்க. இல்லை இப்போ நீங்கள் க்ளீன் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு அந்த இடத்துல வந்து விக்கல்ஸ் அரோரா ரெண்டு பேரும் பேசணும் செம்ம இரிட்டேட் ஆச்சு. ஏன்னா ரெண்டுமே ஒன்னா நம்பர் சோம்பேறிங்க. Kamrudin வந்து சொன்னால நீலாம் பேசவே கூடாது, மூக்க விரிச்சுக்கிட்டு பேசாத, ஒரு வேலை செய்யறதுக்கு துப்பு இல்லை அப்படின்னு சொன்னால இன்னும் மானங்கட்ட கேள்வி அவங்க கேட்கணும். ஏன்னா அந்த அரோரான்ற ஒரு பீஸ் கிச்சன் டீமுக்கு வந்து அன்னைக்கு Kamrudin கூட சண்டை போடும்போது கிச்சன் டீம்ல போடுங்கன்னு கடைசியில் டீம் பிரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா யார் கேப்டன் ஆனாலும் என்னை மட்டும் கிச்சன் டீம்ல போடுறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா பத்து வாரம் கிச்சன் டீம்லேயே போடாம இவனுங்க விட்டு வச்சிருக்கானுங்க. போட்டு கிழிக்கணுங்க. எல்லாராலையும் வாய கையை ரைஸ் பண்ணி பாயிண்ட் பேசிட முடியும். ஆனால் இந்த இடத்துல இறங்கி வேலை செய்யணும்ல, அங்கே பெண்டுக்குள்ளேயே வேலை செய்யணும்ல, சொகுசா சொஃபஸ்டிகேட்டடாக இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இங்கே பாயிண்ட் மட்டும் பேசிட்டு அப்படியே ஒப்பேத்திட்டு ஓடிடலான்னு ஒரு நினப்பு. நாமினேஷனுக்கு வரதில்லை ஃபர்ஸ்ட், அதுவே ஃபர்ஸ்ட் செம கடுப்பாக இருக்கு. எனிவேஸ் நாமினேஷன் வந்தாலும் சரி, இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பேசுறதுல உண்மையில சூப்பராக பேசு, அதெல்லாம் மாட்டுக்கிறது இல்லை. ஆனால் வேலையே செய்ய செய்யாம நீ பாயிண்ட்டை மட்டும் இந்த வீட்டுக்குள்ள பேசிட்டு இருந்தனா அப்ப நீ வேலை செய்யாத யாராவது ஒருத்தர் எடுத்து பேசணும்ல. ஆனால் கூட இருக்கவனுங்களாம் நல்லா சொம்படி பானுங்க தவிர எடுத்து பேச மாட்டானுங்க. இதுல விக்கல் சீக்கிரம் கண்டிப்பா எடுத்து பேச மாட்டா அப்படி. ஏன்னா அந்த ஆளே வேலை செய்யறது இல்லை. இப்போ கிச்சன் டீம்ல போட்டோன்னா யாரு வேலை செய்யறதுன்னு நினைக்கிறீங்க? கனியே முக்காவாசி வேலையை முடிச்சிடுறாங்க. நான் தான் லைவ்ல பாக்குறேன். விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் தான் வேலை கொடுக்குறாங்க. எனக்கு புரியலையே, க்ளீன் பண்ணுறது அந்த ஒரு ஒன்று ரெண்டு காய்கறி மட்டும் தான் கட் பண்ணுறாரு, முக்கால்வாசி எஃப்ஜேயும் கட் பண்ண கனியும் கட் பண்ணிடுறாங்க. ஸோ இங்கே வந்து கனி டீம் இல்லாமல் விக்கல் சீக்கிரமா கிச்சன் டீமில், அதாவது இதுக்கு இப்போ ஆறு பேர் போட்டிருக்காருல, இந்த மாதிரி இல்லாமல் எப்பவும் போல நாலு பேர் போட்டு கிச்சன் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸை போட்டு ஒரு வாரம் கிழிச்சிருந்தா தெரியும். அதே மாதிரி அரோரா போட்டு கிழிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சப்போர்ட் இல்லை, சுத்தமாக சப்போர்ட் இல்லை. ஓகேங்களா, முதல்ல அது கிளியர் கிளாரிட்டி கொடுத்துட்றேன். ஏன்னா இதுங்க ரெண்டு பண்ணது பெரிய தப்பு. இருந்தாலும் ஓகே, இப்போ இந்த மாதிரி வந்திருக்கோம், எல்லாரும் முடிச்சாச்சு. இப்போ ஒரு நாங்கள் ஆல்ரெடி ஒரு தடவை க்ளீன் பண்ணியாச்சு, எனக்கு இன்னொரு தடவை நாங்கள் எதுக்கு பண்ணணும், நாங்கள் ஒரு டைம் தான் பண்ணுவோம்னு சொல்லும்போது ஆமாம் அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்னு கொடுத்தாச்சு, அதுக்குன்னு எல்லா வேலையும் தள்ள முடியாதுல்ல, மொத்த வேலையும் வீட்டில் செய்ய வைக்கிறது அது கொஞ்சம் அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றதை கொஞ்சம் அது Kamrudin எனக்கு அந்த கோவப்படும் போது என்ன இருந்தாலும் அவனும் பாவம் தானடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக அந்த இடத்துல ஃபீல் ஆச்சு. அவங்க பண்ண தப்பு தான், இருந்தாலும் பாவம் தானே, இவ்வளோ பேர் இருக்கீங்களே, சரி ஓகே அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அந்த காஃபியில் உங்களுக்கு இரிட்டேட் ஆகுது எல்லாம் ஓகே, அதுக்கு முத நாளே நீங்கள் பொங்கிருக்கணும், ரெண்டாவது நாள் தான் நீங்கள் பொங்கலே லேட்டாக தான் பொங்குனீங்க. எனிவேஸ் அதை பொங்கிட்டீங்க, பொங்கி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்க, இவ்வளோ வேலை அவங்க செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. ஸோ அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எல்லா வேலையும் சேர்த்து செய்யணும், இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு தடவை க்ளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓவர் டூ போகிற மாதிரி இருக்கு. அதுலேயும் அந்த இடத்துல விக்கல் சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன குற்ற உணர்ச்சியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாருல. ஆக்சுவலாக இந்த இடத்துல குற்ற உணர்ச்சி இல்லையான்னு கேட்டீங்கன்னா இது கமருதீனுக்கும் சரி பார்வதிக்கும் சரி பெருசாக அந்த அளவுக்கு இல்லை இல்லை அது ஒத்துக்கணும். அதாவது ரொம்ப அதிகமாக இல்லை, இருக்கு, லைட்டாக இருக்கு. என்னன்னா நம்மளால இந்த பால் மூட்டை போயிடுச்சு, இதனால மொத்த பேர் நம்மள காண்டில் இருக்கானுங்க அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் பெருசாக குற்றம். ஆனால் விக்கல் சீக்கிரம் வந்து க்ளீன் பண்றதுக்கு துப்பு இல்லை, ஆனால் இங்கே வந்து கேள்வி கேட்க மட்டும் வர பத்தியா உன்னையும் அரோராவும் பார்த்தா இதனால தான்டா மக்களுக்கு பிடிக்கல, உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு பொழக்கணும்னு தோன்றது அதுக்கோசம் தான்டா. ஒரு வேலை செய்யறதுக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை, ஆனால் கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் எப்படிடா வரீங்க நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலே சொல்றேன், விக்கல்ஸும் அரோராவும் இந்த வீட்டுக்குள்ள கிச்சன் டீம்ல பூந்து இது வரைக்கும் வேலை செய்து அவங்களுக்கு வலிக்குது. அதே மாதிரி பாத்ரூம் டீம்ல போயிட்டு பாத்ரூம்ல கழுவணும்னா அதுக்கு வலிக்குது. ஏமா எனக்கு ஒண்ணுமே புரியல, கேட்டா கையில அலர்ஜி, இது இவருக்கும் கையில அலர்ஜி, அந்த பொண்ணும் கையில அலர்ஜி. அதனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி இந்த பாயிண்ட் எடுத்துட்டு வரது இல்ல. கூட இருக்கவனுங்களா மற்றவங்களாவது எடுத்துட்டு வரானுங்க பார்த்தா எல்லாம் சொம்படிக்கிறானுங்களே, இவனுங்களாம் மற்றவங்களாம் சொம்படிக்காம கரெக்டாக நேர்மையா. அதனால தான் சொல்றேன், இந்த சீசன் இவ்வளோ மட்டமாக போகிறதுக்கு காரணமே ஒருத்தன் கூட இன்னொருத்தன் இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா டீம் கேம் தான். அதாவது ஒரு ஆளாக இருந்தால் கூட இன்னொருத்தன் கூட சேர்ந்துக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட டீம் கேம் தான் இப்போ வரைக்கும் ஆடிட்டு இருக்கானுங்க. இந்த டீம் கேம் எப்போ விட்றானுங்களோ அப்போ தான் இந்த சீசன் உருப்படும். எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் உருப்படாது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இன்னைக்கான எபிசோட இதோட இன்னொரு விஷயமும் நடந்தது. இந்த இது திவ்யாவுக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு கான்வர்சேஷன் போச்சுல்ல, அந்த கான்வர்சேஷன் பார்க்க கான்வர்சேஷன் இல்லை, சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்களே, அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? எனக்கு அதை பார்க்கும்போது சாண்ட்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காரணங்கள் சொன்னாங்களே, துணி எடுத்து வைக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாமினேஷன் வந்து எ- யார் வெளியே போவாங்க கேட்க சொல்ல என் பேரை அவ சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொன்னது. இதெல்லாம் சப்பக்கட்டு. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் கூட க்ளோஸாக இருந்தது. அவங்களால இப்போ வரைக்கும் அக்செப்ட் பண்ண முடியல. அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த வயித்தெரிச்சல் வந்து போல அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஓவராலாக இன்னைக்கான எபிசோடில் இதுதான் நடந்தது, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான எபிசோட் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. இருந்தாலும் ஒன்று ரெண்டு பாயிண்ட் நம்ம பேசியிருக்கோம்ல. ஸோ இது இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.